Hello friends, welcome to my channel. அங்கே மெதுவடை எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். மெதுவடைக்கு நான் பார்த்தீங்கன்னா உளுத்தம்பருப்பை ஒரு ஒன்றரை மணி நேரம் முன்னாடி ஊற வச்சு மிக்சி ஜாரில் ஐஸ் வாட்டர் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு இருக்குது மாவு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பொடியாக கட் பண்ண பச்சை மிளகாய் அதை கொஞ்சம் போட்டுக்கிறேன். அதோட பொடியாக கட் பண்ண கறிவேப்பிலை, அது துருவின இஞ்சி, கூட பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு மாதிரி நசுக்கி வச்சுருக்கேன். மிளகு கொஞ்சம், சீரகம் கொஞ்சம், அதையும் சேர்த்துக்கிறேன் அதில். அதோட பார்த்திங்கன்னா இது இந்த வடை நல்லா நம்ம மொறு மொறுன்னு வர்றதுக்காக பச்சரிசி மாவு ரெண்டு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன் அதில். அடுத்து இந்த மாவுக்கு இந்த டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம தூள் உப்பு சேர்த்துக்கிறேன். அப்புறம் ரொம்ப பொடியாக கட் பண்ண சின்ன வெங்காயம் இதையும் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவு சர்க்கரை போட்டுக்கலாம். மெது வடைக்கு சர்க்கரை போட்டு செய்யும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். லைட்டான கசப்பு இருக்கும் மெது எப்போவுமே உளுத்தம் பருப்பில், அது நமக்கு தெரியாது. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். அது கலக்கும்போது நல்லா அடித்து கலந்துச்சோம்னா மெதுவடை வந்து நல்லா நமக்கு உப்பி வரும். நல்லா மேலே கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சக்கரை பொங்கலுக்கு அரிசியும் வறுத்த பாசிப்பருப்பும் வேக வச்சு வச்சுருக்கேன். நல்லா மசிச்சு வச்சுருக்கேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து நாட்டு சக்கரை ஒரு முக்கால் கப் அளவு சேர்த்துக்கிறேன். அதோட வாசனைக்காக நல்லா தூள் பண்ண ஏலக்காயும் ஒரே ஒரு சின்ன துண்டு பச்சை கற்பூரமும் சேர்த்துக்கிறேன். இது போடும்போது நல்லா புளி நம்ம கோயிலில் கொடுக்குற சக்கரை பொங்கல் டேஸ்ட் வரும். நல்லா கலந்துக்கலாம். இப்போ நெய்யில் வறுத்த முந்திரி திராட்சையை இதில் சேர்த்துக்கிறேன் நெய்யோட. இப்போ அடுப்பில் ஏற்றிட்டேன். அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் அடுப்பில் இருக்கட்டும். இப்போ நல்லா கலந்துக்கலாம். அந்த நெய் வந்து இதோட நல்லா நெய்யில் ஆகணும், ஃபுல்லாக இதில் சேர்ந்து வரணும். அதுக்கு மாதிரி நம்ம கலந்துட்டுக்கலாம். இதில் இன்னொரு ஸ்பூன் அளவு நான் நெய் சேர்த்துக்கிறேன். நல்லா வாசமாக நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான ஒரு சர்க்கரை பொங்கல் ரெடி. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா சுட்டுட்டு இருக்குது. இப்போ நம்ம வடை போட ஆரம்பிச்சிடலாம். மாவு எடுத்து லைட்டாக உள்ள ஒரு குழி போட்டு அவ்வளோதான். இது நல்லா வர சொல்ல இது. இப்போ நம்ம வடை சூப்பராக வந்துடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே எடுத்துக்க வேண்டியது தான்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சூப்பரான ஒரு சக்கரை பொங்கல். அதோட நல்ல மொறுமொறுன்னு மெதுவடையும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப குயிக்காக நல்லா டேஸ்ட்டாக செய்யக்கூடிய பிரசாதம் சக்கரை பொங்கல் மெதுவடை ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். வாங்க சாப்பிட்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. எங்கள் சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends, thank you.